ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு சிறப்பான அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்ம தோட்டத்தை பார்த்துட்டே இன்றைக்கி வந்து குத்தவரையை பறிக்கலாங்க. இன்றைக்கி அப்படியே உங்களுக்கு வந்து செடியும் காட்டுறேன், காயும் பறிக்கிறேங்க. ஆடிப்பட்டத்துக்கு சுஜா சிஸ்டர் கண்டிப்பாக என்னுடைய விதையை நீங்கள் போடுவீங்க, டோன்ட் வரிங்க. ஏன்னா இப்போ நான் வந்து ஜூன் மாதமே உங்களுக்கு நான் வந்து விதை கொடுத்துருவேங்க. அப்போ நீங்கள் ஆடிப்பட்டத்துக்கு தாராளமாக போடலாங்க. நீங்கள் கமெண்ட்டு கொடுத்துருந்தது நான் படித்தேங்க. புடலங்காய் விதை தாங்க எங்கிட்ட வந்து இப்போ அவைலபிள் இல்லை. இப்போ இருக்கிற கொடியில் இப்போ தாங்க கொடி வந்து பிடிச்சிருக்கு. நான் உங்களுக்கு வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன், ஒரே ஒரு கொடி தாங்க இருக்குன்ட்டு. அது காய வச்சு நான் அதில் தாங்க நானே வந்து இப்போ அதுக்கு விதையை முத்த விட்டு தாங்க எடுக்கணும். பார்க்குறேங்க அந்த கொடி வந்து எந்த அளவுக்கு காய் வைக்குதுன்னு பார்க்குறேன். காய் நல்லா பெரிய பெருசாக வச்சிச்சின்னா அந்த கொடியிலேருந்தே நான் விதைக்கே விட்டுறலான்ட்டு இருக்கிறேங்க. அது எத்தனை காய் வச்சாலும் அறுவடை பண்ணுறதில்லைங்க. அந்த புடலங்காயை விதைக்கே விட்டுட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு புடலங்காய் விதையும் கொடுக்கலான்றதுனால தாங்க நானுமே அந்த செடியை பத்திரமா காப்பாற்றி கொண்டு வரேங்க. அதனால் காயே அதில் நான் அறுவடை பண்ணாதே எல்லா காயுமே உங்களுக்கு வந்து அறுவடை விதைக்கி விடலான்னு தாங்க நானே வச்சுருக்கேன். அதனால் அந்த மாதிரி உங்களுக்கு நான் வீடியோலையும் காட்டுவேங்க. அந்த கொடி காய வச்சுச்சுன்னா உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பீக்கங்காய் எப்படி ரெண்டு காயை விதைக்கி விட்ருக்குறேனோ அதே மாதிரி புடலங்காய் விட்டாலுமே நான் விதைக்கி விட்டு தாங்க வைப்பேன். அதனால் இப்போ அவரைக்காய் கூட குத்தவரலாம் கூட நான் விதை நிறைய பேர் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ குத்தவரலாம் கூட பார்த்திங்கன்னா விதைக்கி விட்டு வச்சுருக்குறேங்க. இப்போ விதைக்கு விட்டது போக தாங்க நான் அறுவடையே பண்ணுறேன். பாருங்கள், இவ்வளோ காய் எவ்வளோ பிஞ்சாகவும் இருக்குது, எவ்வளோ ஹெல்த்தாகவும் இருக்குது பாருங்கள் காய். இப்போ கொத்தவரங்காயும் அப்படி தாங்க. கொத்தவரங்காயும் நான் செடியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா அறுவடை கொடுக்கறதுக்கு இப்போ பூ பிஞ்சு இப்போ தாங்க எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. மொதல் அறுவடை இப்போ தான் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி அதுவும் இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு ரெண்டு செடி விதைக்கினே விட்டுறலான்ட்டு இருக்கிறேங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நான் விதைக்கி விட்றதுக்கே ரெண்டு ரெண்டு பேக்கு நான் விதைக்கினே விட்றேங்க. இந்த ஜூன் மாதம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எல்லா விதையும் கொடுக்க ட்ரை பண்ணுறதுக்கு தாங்க நானும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக கொடுப்பேங்க. அடுத்த மாதம் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வீடியோவை மிஸ் பண்ணிங்கன்னா அப்புறம் வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியாதே போயிடுங்க. அப்புறம் நான் விதை கொடுத்த பின்னாடி நீங்கள் பார்த்துட்டு கேட்டிங்கன்னா விதை கிடைக்காதுங்க. ஏன்னா இந்த ஒரு தடவை நான் கொடுத்து முடிச்சிட்டுனா திருப்பி நான் விதையை சேகரித்து தான் ஆடிப்பட்டத்தில் சேகரித்து தான் நான் மறுபடியும் விதை கொடுக்க முடியுங்க. அதனால் இப்போ இருக்கிற விதையை நான் வந்து ஜூன் மாதம் கொடுத்து முடிச்சிருவேங்க. திருப்பி விதை கேட்டிங்கன்னா என்கிட்ட விதை இல்லைங்க. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, வீடியோ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா விதை கேட்குறவங்களுக்கு விதை என்னால் கொடுக்க முடியாதுங்க. அப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணாலுமே என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா நான் கொடுத்துட்டேன்னா அப்புறம் எங்கிட்டையுமே விதை இருக்காதுங்க. அதனால தான் வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய அட்ரஸை நீங்கள் அதில் பதிவு பண்ணிடுங்க அப்படின்றதா இருக்குது. வாங்க அடுத்தது வெள்ளைப்பாகல் பறிச்சுக்கலாம். வெள்ளைப்பாகல் விதையெல்லாம் கூட வச்சுருக்குறேங்க. அதையுமே சில பேர் கேட்டிருக்கீங்க. வெள்ளைப்பாகல் விதையும் அதையுமே வச்சுருக்கேன். அதனால் யாரும் ஒரிலாம் பண்ணிக்க வேண்டாங்க. கண்டிப்பாக விதை கிடைக்குங்க. கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கமெண்ட்ஸுக்கு முன்னுரிமைன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்க. எல்லா வீடியோவும் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் கொடுங்க. உங்கள்கிட்ட நான் அதை தான் கேட்குறதேங்க. பாருங்கள் எவ்வளோ செருக்காக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நீளமாக இருக்குது, எவ்வளோ செருக்காக இருக்குது பாருங்கள். அதாவது செடி நாம் ஹெல்த்தாக வளர்த்தோம்னா காயும் ஆரோக்கியமாக வளருங்க. அதனால தான் நான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறதா இருக்குதுங்க. மண் கலவை கரெக்டாக கொடுக்கணும், நம்ம லிக்விட் தண்ணி கரெக்டாக ஊற்றணும். இதெல்லாம் நம்ம கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிகிட்டே வர வர உங்களுக்கு வந்து செடி கண்டிப்பாக ஆரோக்கியமாக மாறிடுங்க. அது வாங்க வெண்டைக்காய் பறிச்சுக்கலாம். வெண்டைக்காய் விதையும் பார்த்திங்கன்னா இந்த குட்டி ரகத்திலே பார்த்திங்கன்னா நான் வெண்டைக்காய் விதையும் சேகரித்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி ஏன்னா இந்த குட்டி ரகம் பார்த்திங்கன்னா நல்லா வெண்டைக்காய், அதாவது சின்ன செடியிலேருந்தே காய் வைக்கிதுங்க. அதுதான் எனக்கு இதில் ரொம்ப பிடிச்ச விஷயங்க. அதனாலே இப்போ அதை வீடியோ பார்த்த பின்னாடி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க வெண்டைக்காய் விதை கிடைக்குமான்னு. அதனால் அவங்களுக்குமே நான் வெண்டைக்காய் விதை எடுத்து வச்சுருக்குறேங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நான் கண்டிப்பாக விதை கொடுப்பேங்க. நீங்கள் வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவுக்கு எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாத பாருங்கள். வாங்க அடுத்து சுரக்காய் பறிச்சுக்கலாம். இந்த சுரக்காய் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வளர்ந்துச்சுங்க. ஏன்னா இது நீட்ட சுரக்காய் தாங்க. ஆனால் இதுக்கு கொஞ்சம் ஹெல்த்து, அதாவது சத்து பத்தாத குறையினால முத்துற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. அதனால தான் சரி பறிச்சுட்டுங்க. இது இவ்வளோ தான் நீட்டு வரும், இதுக்கு மேலே நீட்டு ஆகாதுன்றதுனால பறிச்சுட்டுங்க. ஒவ்வொரு காய் அப்படி தாங்க ஆகும். ஏன்னா பூச்சி கடிச்சிருச்சுன்னா அதுக்கு மேலே வளராதுங்க. அதனால தான் சரி அது வளர்ந்தது போதுன்னு கட் பண்ணிட்டேங்க. பீக்கங்காய் பாருங்கள் என்ன அழகாக இருக்குது, என்ன ஹெல்த்தாக இருக்குது. நாங்கள் பாவக்காவும் ஒன்று பறிச்சுக்கலாம். எல்லாம் கலந்து கலந்து இருக்கிறதுனால நம்ம ஒரே காயே பறிக்க முடியறது இல்லைங்க. எது கை கிடைக்குதோ அதை பறிச்சிக்க வேண்டியதுதாங்க. வாங்க ஒரு அத்திப்பழம் இருக்குது, பறிச்சுக்கலாம். எப்படி வெடித்து போயிருக்குது பாருங்கள் பழம். வாயை பொளந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அத்திப்பழம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா இருக்குதுங்க டேஸ்ட்டு, நல்லா இனிப்புங்க. இது சூப்பரான பழம் அத்திப்பழம்.
இதுக்கு அப்புறம் தாங்க தழைஞ்சி இப்போ 50 இருக்குதுங்க. அதனால தாங்க அந்த அறுவடை கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா மறுபடியும் தழைஞ்சி அது அவ்வளோ காய் வச்சுருக்குதுங்க. இப்போ வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க அத்திக்காய் எவ்வளோ காய் வச்சுருக்குது அப்படின்றத. வாங்க இப்போ வந்து மிளகா பறிச்சிக்கலாம். மிளகா பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஸாக இருக்குது. தண்ணி விடும்போது செடிகள் நல்லா நனைச்சி விடுங்க. இப்போ வெயில் காலத்துக்கு வந்து நம்மளுக்கு செடி தோலாது இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி விடும்போது கொஞ்சம் செடி மேலேயும் கொஞ்சம் நல்லா நனைச்சி விடுங்க. செத்த செடியை நனைச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு செடி கொஞ்சம் அந்த வெயிலுக்கு கொஞ்சம் தாங்குங்க. அதனால தான் இப்போ என் மாடி தோட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா செடியை வந்து நான் நனைச்சி விட்ருப்பேங்க. தண்ணி விடும்போது 2-3 நாளைக்கு ஒரு டைம் அப்படி தாங்க செடியை ஃபுல்லாக நனைச்சி விடுவோங்க. நனைச்சி தான் கழுவி விட்ற மாதிரி நான் தண்ணி விடுவோங்க. அப்படி விட்டால் தான் செடிங்க கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி என் கண்ணுக்கு பச்சுன்னு தெரியுதுங்க செடி. அதனால நான் அப்படி தாங்க தண்ணி விட்றது. 3 நாளைக்கு ஒரு டைம் செடி ஃபுல்லாக செடி மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்ருவோங்க தண்ணியை. வெயிலுக்கு மாடியும் கொஞ்சம் நனைஞ்சிட்டு இருந்தால் கொஞ்சம் நம்மளுக்கு கீழே வந்து கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குன்றதுனால இப்போ மாடியிலையும் தண்ணி நனைச்சி விட்டா இருக்கட்டும்னு சொல்லி இப்போ 2-3 நாளைக்கு ஒரு டைமு செடி கழுவி விட்ட மாதிரி தாங்க தண்ணியை நான் விட்றது. இப்போ அப்படி விட்டா தான் நம்மளுக்கு எந்த பூச்சியும் தாக்காதுங்க, நோய் தாக்காது. அதனால் அப்படி விட்றதுங்க நான். பாருங்கள் எவ்வளோ அழகான மிளகா. இப்போ எல்லாம் இதுவும் அறுவடை ஆகிற ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. எல்லாம் எடுக்கணுங்க. செடியெல்லாம் எடுத்துகிட்டு தான் வேறு செடி இப்போ நட்டு வச்சுருக்குறேங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். அரை கிலோ பாவக்காய் கிடச்சிருக்குதுங்க. ஒரு அத்திப்பழம் கிடச்சிருக்கு. 100 மிளகா வந்திருக்குதுங்க. பீக்கங்காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரை கிலோவுக்கு மேலேயே வருங்க. ஏன்னா 3 காய் நல்லா வெயிட்டாகவே இருக்குதுங்க. 3/4 கிலோ வருங்க. சொரக்காய் பார்த்திங்கன்னா 1 கிலோ வரும். அவரைக்காய் அரை கிலோ வருங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.